Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். என் தேவனுடைய பரிசுத்த கரம் நம்மோடு கூட இருக்கட்டும். சில நேரங்களில் சில மனிதர்களை சந்திக்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு சாட்சி, ஒரு பெரிய தவறை செய்ய நான் இருந்தேன், ஆனால் எனக்குள்ளேருந்து ஒரு வார்த்தை, எனக்குள்ளேருந்த ஒரு குரல் அதை செய்யாதபடி நான் தடுத்துருச்சு, அதனால் நான் தப்பிச்சிட்டேன். எப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே அதுக்கான அர்த்தத்தை நான் சொல்லுகிறேன். சங்கீதம் 119 11ஆம் வசனம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். தாவீது சொல்றாரு, பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை என் வாழ்க்கையில நிறைய வந்துச்சு. அப்படி பாவம் செய்ய என் வாழ்க்கையில அந்த எண்ணங்கள் வரும்போதெல்லாம் உம்முடைய வசனத்தை என் இருதயத்தில் வச்சுட்டேன். இந்த வசனம் என்ன செய்யுதுன்னா, எனக்குள்ள உட்காந்துட்டு என்னை அந்த பாவத்தை செய்ய முடியாதபடி தடுக்குது. அந்த பாவத்தை செய்யக்கூடாதபடி என்னோடு போராடுது, என்னை வழி தவறி போகாதபடி தடுக்குது. நல்லா புரிஞ்சுங்க, கர்த்தருடைய வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அது அக்கினி, கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். இந்த கர்த்தருடைய வசனம் நம்ம உள்ளத்துல இருக்குது அப்படின்னா, நாம் தவறு செய்யும்போது அந்த வசனம் நம்ம கூட பேசும், அந்த வார்த்தை நம்ம கூட பேசும். நம்ம ஒரு பொய் சொல்லும் போது அந்த வசனம் நம்ம கூட பேசும். நம்ம மற்றவர்களை குற்றப்படுத்தும் போது அந்த வசனம் நம்ம கிட்ட பேசும். மற்றவர்களை நேசிக்காம அன்பு இல்லாம நம்ம அப்படியே கடினமா நடந்து கொள்ளும் போது அந்த வசனம் நம்ம கிட்ட பேசும். நாம் மற்றவருடைய சொத்தை அபகரிக்கும் போது அந்த வசனம் நம்ம கூட பேசும். ஆண்டவரை உதாசீனப்படுத்தும் போது அந்த வசனம் நம்ம கூட பேசும். இப்படி உங்ககிட்ட எதுவுமே பேசலைன்னா உங்க உள்ளத்துல கர்த்தருடைய வசனம் இல்லைன்னு அர்த்தம். தாவீது சொல்ற, என் வசனம், அவருடைய வசனத்தை என் உள்ளத்துல வச்சுட்டேன், என் உள்ளத்துல அந்த வசனம் இருக்குது, நான் பாவம் செய்ய நினைச்சாலும் செய்ய விடாது, என்னை தடுத்துரும். அந்த வார்த்தை என் உள்ளத்துல நிரப்பி இருக்குது. உங்க உள்ளத்துல என்ன இருக்குது? கர்த்தருடைய வசனத்தை அதிகமா வாசிங்க, வேதத்தை வாசிங்க, வசனங்களை வாசிங்க, தியானிங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் கர்த்தர் ஜீவனை வைத்திருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை உங்க உள்ளத்துல வைக்கும் பொழுது, நீங்கள் வழி தவறி போகும்போது, பாவம் செய்யும் போது, எத்தனையோ முறை என் வாழ்க்கையில அந்த வசனங்களை என்னோடு பேசி என்னை திருப்பி இருக்கிறதை நான் உணர்ந்திருக்கிறேன். சாட்சியாக உங்களிடத்துல சொல்லுகிறேன். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்க கூட பேச விரும்புகிறார். அவருடைய வார்த்தையை உங்க உள்ளத்துல, இருதயத்துல வைங்க. அது உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். உங்களுக்கு ஜீவனை கொண்டு வரும், பாதுகாப்பை கொண்டு வரும், ஜெயத்தை கொண்டு வரும். வழி மாறும்போது உங்களை தடுத்து நிறுத்தும். இந்த வார்த்தையை முக்கியத்துவப்படுத்துங்க. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை எங்கள் இருதயத்தில் வையுங்கப்பா. நாங்கள் பாவம் செய்யாதபடி அதை எங்களை தடுக்கட்டும், பரிசுத்தமாக வாழ உதவி செய்யட்டும். என் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.